Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு வைகாசி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த வைகாசி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் ரிஷபமனையில் வீற்றிருக்க போறாங்க. குரு பகவான் இப்போ மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகி விட்டார். செவ்வாய் பகவான் கடகத்தில் நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானானது வருகின்ற வைகாசி மாதம் இருபத்தி நான்கு, அதாவது ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சிம்மமனைக்கு பெயர்ச்சியாகிறது. வைகாசி மாதம் இரண்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பமனைக்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மமனைக்கும் பெயர்ச்சியாகிறது. சுக்கிர பகவான் இப்ப மீனத்தில் அமர்ந்திருக்கார். வைகாசி மாதம் பதினேழாம் தேதி, அதாவது முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் நடக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த புதன் பகவான் வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த வைகாசி மாதம் இருபத்தி மூன்று, அதாவது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு புதன் பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த வைகாசி மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை நாம் செய்யலாம், எதை நாம் செய்யக்கூடாது, இந்த வைகாசி மாதத்தில் எந்த தெய்வ வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது ஒரு நல்ல தன்மை. கடந்த ஒரு வருடமாகவே உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்தார். அப்போ நீங்கள் போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்து ஒரு எதிரி ஸ்தானத்தில் உட்கார்ந்து ஒரு மாதிரியான தன்மையில் இருந்து கொண்டிருந்த ஒரு சிலருக்கு ஹெல்த் பிரச்சனை கூட கொடுத்துருக்கும். சில தொந்தரவுகளை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தனுசுக்கு இப்போ இந்த வைகாசி மாதத்திலிருந்து தொட்டது துலங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். ராசிநாதனை அங்க ராசி என்கின்ற, அதாவது குரு என்கின்ற ஒரு நல்லவர் உங்க ராசிநாதன் ராசியை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்ப ராசியை பார்த்து வலுப்படுத்தும் போது உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் வலுப்பெறும் அப்படின்னு அர்த்தம். இனிதான் நல்லா இருக்க போறீங்க, உங்க மனசு நல்லா இருக்க போகுது, செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கு, புதிய புதிய எண்ணங்கள், ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய தன்மை. ஏன்னா புதன் வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கார்லவா, எந்த இடத்தில் எதை பேசணும் அப்படிங்கிற தன்மை. இதுவரைக்கும் பேசியே ஏதாவது ஒரு வம்பு விலைக்கு வாங்கிட்டு இருந்த நீங்கள் இப்போ உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான் வித்தியாசமான அணுகுமுறைகள், எந்த இடத்தில் எதை பேசணும் எதை செய்யணும் என்கின்ற ஞானம் உங்களுக்கு புலப்படக்கூடிய ஒரு மாதத்தின் தொடக்கமாக இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பல பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருந்தது. குடும்பம் நன்றாக இல்லை, ஒரு சிலருக்கு குடும்பம் அமையல. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய தனுசுக்கு இந்த மாதம் விடிவு காலம் பிறக்கும். கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் விதைக்கும். இதுவரைக்கும் புரிந்து கொள்ளாமல் சின்ன சின்ன மன சங்கடங்கள் கஷ்டங்களோடு இருக்கக்கூடிய தனுசு ராசி தம்பதிகள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்யோன்யம் வெளிப்படுத்தும், புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய சில சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏற்கனவே பிரிந்தவர்கள் கூட இப்போ ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த தனுசுக்கு உருவாக்கும். அப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. உங்களுடைய வாக்கு பலிதமும் நடக்கும். இதுவரைக்கும் உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள், நீங்க பேசின பேச்சுக்கு எதிர்வினையாற்றி கொண்டிருந்தவர்கள் எல்லாமே இப்போ இவர் சொன்னது சரிதான் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த மாதத்தினுடைய தன்மை சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லுவேன் தனுசுக்கு. மூன்றாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் மூன்று. ஒருத்தருக்கு மூன்றாம் இடம் நல்லா இருக்கணும், அப்பதான் ஒரு உற்சாகமாக செயல்படக்கூடிய தன்மை. ஸோ அந்த மூன்றாம் அதிபதி நான்காம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார், சுகஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அந்த சுகஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன, நல்லா இருக்க போறீங்க, ஒரு புகழ் கீர்த்தி கிடைக்க போகிறது. யாரெல்லாம் உங்கள் புகழ் கிடைக்காமல் தடைப்படுத்தி கொண்டிருந்தார்களோ அது எல்லாம் அப்படியே விலகப் போகிறது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய புகழ், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைப்பதற்கான ஒரு மாதம் தான் இந்த வைகாசி மாதம் சொல்லுவேன். ஸோ மூன்றாம் இடம் புனிதப்படுத்தும் போது புகழையும் கீர்த்தியும் கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், சாதிக்கக்கூடிய தன்மை இருக்கு, மனதில் உற்சாகம் கிடைக்கும்.
ஒரு மனிதனுக்கு உற்சாகம் வேணும் அல்லவா, ஒரு தன்னம்பிக்கை வேணுமல்ல, அந்த தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய மாதம் இந்த தனுசுக்கு அப்படின்னு சொல்லுவேன். அதுவும் உபஜயஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். ராகு என்கின்ற கிரகம் இந்த மாதிரி உபஜயஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அதீத வளர்ச்சியை கொடுக்கும், ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. சிறுதூர பிரயாணங்கள், ஏன்னா ராகுங்கிறது பாம்பல்லவா, ஒரு இடத்துல நிற்காது, ஓடிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி மூன்றாம் இடத்துல இருக்கும்போது சிறுதூர பிரயாணங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தும். அந்த பிரயாணத்தின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயம் உண்டு. விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நற்பலன்களை தரும். வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். எந்த இடத்தில் எதை பேசணும், அந்த வியாபார நுணுக்கங்கள்ங்கிறது தனுசுக்கு இந்த மாதம் சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். ஒப்பந்தத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தனுசுக்கு அந்த ஒப்பந்தம் கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, இங்கே போகணும், இந்த ஒப்பந்தம் போடணும், இது கிடைச்சா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் நல்லவையாக முடியக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். நான்காம் இடத்துல போய் சனி உட்கார்ந்திருக்கார், சுக்கிரனோடு இணைகிறது. சுக்கிரன் ஓகே, சனி அங்கே இருக்கு. அப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கால் வலி, கை வலி, இந்த மாதிரி அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது தனுசுக்கு வந்து சுகர் இருக்கிறவங்க கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். சரியான உடற்பயிற்சி, சரியான உணவு கட்டுப்பாடு இந்த தனுசுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் சுக்கிரன் வலுவாக உட்கார்ந்திருக்கார், உச்சபலத்தோடு இருக்கார். சுக்கிரன் உச்சமாக இருக்கும்போது, அது நான்காம் இடத்துல உட்காரும் பொழுது, சுகஸ்தானத்தில் உட்காரும் போது, வீட்டு ஸ்தானத்தில் உட்காரும் போது வீடு அமைச்சு கொடுத்துரும். நிறைய தனுசுக்கு வீடு வாங்கணும், வீட்டுக்கான அத்தனை அமைப்புகளும் தேடிக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு எண்ணத்தோடு இருக்கிறவங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துரும். புதிய வீடு வாங்க வச்சிரும். வீட்டை ஆல்ட்ரு பண்ணி, அதாவது அந்த அந்த உங்கள் வீட்டை அப்படியே மாற்றும், அவ்வளோதான். ஆல்ட்ரு பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த எண்ணத்தை கொடுத்து ஆல்ட்ரு பண்ணுவதற்கான அமைப்புகளை உருவாக்கும். நிறைய தனுசுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிரகப்பிரவேசம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி அமையும். சனி அங்கே இருக்கிறதுனால என்ன, சுகஸ்தானத்தில் தாய்க்கு வந்து சின்ன சின்ன தொந்தரவு கொடுக்கும். ஒரு தாயினுடைய ஹெல்த் விஷயத்தில் மட்டும் தனுசு கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது என்பதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்துக்குரியவன் எட்டில் போயிருக்காரே, அப்போ குழந்தைகளினுடைய நலனில் ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துருமா, பிரச்சனை வந்துருமா என்கின்ற எண்ணப்பாடு ஒரு சிலருக்கு இருக்கும். அஞ்சாம் அதிபதி நீச்சம், என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், டிசிஷனில் சரியாக இல்லை, படிப்பில் இதை படிக்கும்னு நினைக்கிறான், தான் ஒன்று நினைக்கிறது அதுவும் நினைக்கிறது, ஒரு குளறுபடிகளாக இருக்கக்கூடிய தனுசுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து ஐந்துக்குரியவன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். எப்போ? வருகின்ற வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தெளிவு பெறும். நீச்சமாக கடந்த சில மாதங்களாக நீச்சமாக இருந்த செவ்வாய் இப்போ ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்து அமரும்போது இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட அத்தனை குளறுபடிகளும் நிவர்த்தியாகும். இதைத்தான் படிக்க போகிறேன், இதைத்தான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற தெளிவான சிந்தனைங்கிறது தனுசுக்கு நிச்சயமாக அமையும். குழந்தை நலன் நன்றாக இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா அஞ்சுக்குரியவன் ஒன்பதுல போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை இந்த வைகாசி இறுதியில் இந்த தனுசு எதிர்பார்க்கலாம். ஏன் சொல்றேன்னா, குழந்தை காரக கிரகமான குரு உங்க ராசி லக்னத்தை பார்த்து முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதும் லாபஸ்தானத்தை பார்க்கறதும் ஒரு நல்ல அமைப்பை உங்களுக்கு உருவாக்கும். குழந்தைகளால் அனுகூலம் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறும். திருமண விஷயத்துல நிறைய தடை, நிறைய பிரச்சனை. ஏன்னா இது வரைக்கும் ஆறில் போய் உட்கார்ந்து நீங்களே நீங்க கெடுத்துக்கிற மாதிரி சில விஷயங்கள் கூட நடந்திருக்கும். எல்லாம் சரிப்பட்டு வந்து கடைசியில் ஓ வேண்டாம், ஏதோ ஒரு வகையில் தடைப்பட்டு கொண்டு தாமதப்பட்டு கொண்டிருந்த இந்த தனுசுக்கு இந்த வைகாசியிலிருந்து திருமண பாக்கியம் வந்துவிட்டது. கெட்டி மேளம், அதாவது டக்கு டக்குன்னு நீ நல்லா பார்த்தீங்கன்னா நின்று அப்படியே இருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே ஃபாஸ்ட்டாக நடக்க ஆரம்பிச்சிடும். திருமண பாக்கியம் வந்து விட்டது. திருமணம் எப்போ வேணால் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும், வரன்கள் ஃபிக்ஸ் ஆகும். அதற்கான அத்தனை முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி அமையும். திருமணம், சுபகாரியங்கள், குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்களை செய்வது, அதாவது நல்ல நல்ல விஷயங்கள் செய்வது, நல்ல நன்மை பெறக்கூடிய சில விஷயங்களை செய்வது, பெரிய மனிதர்களின் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வது, அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள் பெறப்படுவது, கூட்டாளிகள் மூலமாக நன்மையை அடையக்கூடிய நிகழ்வுகள் அத்தனையும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தனுசுக்கு அமையும். இப்போ தனுசுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கூட்டுத் தொழில் ஆர்வம் வந்துடும். சொந்தமாக தொழிலை ஆரம்பிக்கணுங்கிற எண்ணங்களை உதயமாக்கும். தொழில், வேலை, வியாபாரம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஏன்னா இந்த மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா இந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஏழாம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு உங்கள் ராசிநாதனோட இணைவு கொண்டு ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக தொழில் முன்னேற்றம் உண்டு. தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரகாசமான வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் கடன், கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு என்று சிக்கி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தனுசுக்கு நல்ல காலம் பிறக்கப் போகுதுன்னு சொல்லுவேன். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. இனிமே உங்கள் ஆட்டமே வேற. உங்களுடைய எண்ணங்களே வேறையாக இருக்கும், உங்களுடைய செயல்பாடுகளே வேறமாக இருக்கும். நினைத்தது ஜெயமாகக்கூடிய, நல்லது நடக்கக்கூடிய, நல்ல விஷயங்கள் செயல்படுத்தக்கூடிய, உங்கள் மன என்ன சொல்லுகிறதோ பாசிட்டிவ் அப்ரோச்சுங்கிறது இப்போ எதிர்பார்க்கலாம் இந்த தனுசுக்கு. இதுவரைக்கும் நெகட்டிவான இருந்த விஷயங்கள் இப்போ பாசிட்டிவ் அப்ரோச்சமாக இருக்கும். நல்ல தெய்வ வழிபாடு, உங்கள் ராசிநாதனான அந்த குருவை நினைத்து கொள்ளுங்கள். வியாழக்கிழமை வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்தீர்கள் என்றால் இன்னும் உங்களுக்கு பிரகாசமாக நல்ல சிந்தனையோட நல்ல செயல்பாடுகளோட இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அமைப்பு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த வைகாசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயம் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறும், தசாபுத்திகளும் வேறுபடும். ஸோ இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு, குரு பெயர்ச்சியும் நடந்து விட்டது, ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்கு. ஸோ இந்த மூன்று வருடாந்திர கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்கு. அப்போது குரு எப்படி இருக்கார், ராகு கேதுக்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கு, சனி உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கும், இதை பொறுத்து அதனுடைய பலன்கள் நிச்சயமாக வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பது சிறந்தது, நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும். இதுவரை திருமணம் தடைப்பட்டு கொண்டிருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் எப்போ நமக்கு கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படும் அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. நேரடியாக தொடர்பு கொள்பவர்கள் பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.